ஹாய் மக்களே, என்னடா பேய் மாதிரி வீடியோ போறேன்னு நினைக்காதீங்க. ரொம்ப நாளா ஆச்சு வீடியோ போட்டு. இன்னைக்கு என்னோட ஆதங்கம் வந்து உண்மையிலே தாங்கவே இல்லை. ஏன்னா பிக் பாஸை பத்தி தான் பேச போறேன். நேத்து நடந்த எபிசோட நான் இன்னைக்கு தான் பார்த்தேன். என்னால ஜீர்ணிக்கவே முடியல. இந்த வீணா போன கமுருதீனும் இந்த வீணா போன பார்வும் செம்ம காண்டாகுது மக்களே. எனக்கு அவ்வளவு ஒரு கோவம் வருது. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அவங்க சாண்ட்ரா என்ன இது பண்ணாலும் இருக்கட்டும், அவங்க என்னென்ன வார்த்தை கேட்பேன். உண்மையிலே நீ வீணா போன காமுதாண்டா நீ. எனக்கு செம்ம காண்டாகுது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவு கோவம், அவ்வளவு ஆத்திரம் வருது. தயவு செய்து என்னை உள்ள மட்டும் அனுப்புனானா ரெண்டு பேரையும் தர தரன்னு இழுத்துட்டு கூட வந்துருவேன். எனக்கு அவ்வளவு காண்டு. எனக்கு இந்த வீடியோவை பார்த்துட்டு அப்படி பிடிச்சி தள்ளி விடுறா. நீ ஒரு பொண்ணு தானே, எவ்வளவு அக்கிரமம் பண்ணிக்கிட்டு இருக்க நீ உள்ள இருந்துகிட்டு. எங்க சீசன்ல எல்லா சீசன் லவ் பண்ணாங்க, உங்களை மாதிரி கன்றாவதியா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? பைத்தியங்க மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அந்த பொண்ணை பிடிச்சி அப்படி தள்ளி விடுறீங்க. வீட்டுல உள்ளதெல்லாம் பேசுறான் அந்த நாதேரி பையன். நான் இந்த மாதிரி பேசவே மாட்டேன். எனக்கு செம்ம காண்டாகுது. ஏன்டா அறிவு கெட்ட முண்டம் முண்டம். எனக்கு எவ்வளவு கோவம் வருது தெரியுமாடா உன்னைய? முண்ட பையனே. ஹாய் மக்களே, என்னடா பேய் மாதிரி வீடியோ போறேன்னு நினைக்காதீங்க. ரொம்ப நாளா ஆச்சு வீடியோ போட்டு. இன்னைக்கு என்னோட ஆதங்கம் வந்து உண்மையிலே தாங்கவே இல்லை. ஏன்னா பிக் பாஸை பத்தி தான் பேச போறேன். நேத்து நடந்த எபிசோட நான் இன்னைக்கு தான் பார்த்தேன். என்னால ஜீர்ணிக்கவே முடியல. இந்த வீணா போன கமுருதீனும் இந்த வீணா போன பார்வும் செம்ம காண்டாகுது மக்களே. எனக்கு அவ்வளவு ஒரு கோவம் வருது. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அவங்க சாண்ட்ரா என்ன இது பண்ணாலும் இருக்கட்டும், அவங்க என்னென்ன வார்த்தை கேட்பேன். உண்மையிலே நீ வீணா போன காமுதாண்டா நீ. எனக்கு செம்ம காண்டாகுது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவு கோவம், அவ்வளவு ஆத்திரம் வருது. தயவு செய்து என்னை உள்ள மட்டும் அனுப்புனானா ரெண்டு பேரையும் தர தரன்னு இழுத்துட்டு கூட வந்துருவேன். எனக்கு அவ்வளவு காண்டு. எனக்கு இந்த வீடியோவை பார்த்துட்டு அப்படி பிடிச்சி தள்ளி விடுறா. நீ ஒரு பொண்ணு தானே, எவ்வளவு அக்கிரமம் பண்ணிக்கிட்டு இருக்க நீ உள்ள இருந்துகிட்டு. எங்க சீசன்ல எல்லா சீசன் லவ் பண்ணாங்க, உங்களை மாதிரி கன்றாவதியா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? பைத்தியங்க மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அந்த பொண்ணை பிடிச்சி அப்படி தள்ளி விடுறீங்க. வீட்டுல உள்ளதெல்லாம் பேசுறான் அந்த நாதேரி பையன். நான் இந்த மாதிரி பேசவே மாட்டேன். எனக்கு செம்ம காண்டாகுது. ஏன்டா அறிவு கெட்ட முண்டம் முண்டம். எனக்கு எவ்வளவு கோவம் வருது தெரியுமாடா உன்னைய? முண்ட பையனே.